இப்ப நீ என்ன சீன் சொல்ற? நான் வந்து பைக்ல இருந்து இறங்கி வீட்டுக்குள்ள போறேன், நீ என்ன சொல்ற?
மயங்கி கீழே உட்காருங்கண்ணேங்கிறேன்.
ஏன் அப்ப சீன்ல நம்ம சீன்ல மயங்கி உட்கார்ற சீனே இல்லையாப்பா?
உட்காருங்கண்ணே, நீங்க கடையிலேருந்து வரீங்க, அடிக்கிற வெயில் அப்படி, புரியுதா?
ஆ ஆ
அதே போல வந்து நீங்க வயசான ஆளு, வெயில் தாங்க முடியாம வீட்டுக்குள்ள போறப்ப இங்க மயங்கி விழுந்துடுறீங்க.
அப்படியா சீனு?
ஆஹ் அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள இருந்து ரெண்டு பேர் வராங்க, தண்ணி தெளிச்சு என்ன ஏதுன்னு பயந்து உங்களை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போறாங்க. அதான் சீனு. என்ன
ஏ நீ முதல்ல என்னடா சீனு? அண்ணன் நான் சொல்றத கேளுடா.
நான் நான் சொல்றதை நீங்க கேளுங்கண்ணே, என்ன புரியுதா?
என்னடா ஏ நம்ம முதல்ல கதை எழுதுனது எப்படி? மயங்கி உழுவுற மாதிரியா எழுதுனா?
அது சரிண்ணே, எக்ஸ்டெண்ட் பண்றதுல தப்பு இல்லை. இல்ல சீன்ல இப்ப அடிக்கிற வெயிலுக்கு.
இல்ல மாத்தி மாத்தி சொல்லாதடா, ஏன்டா நீ படுத்துற?
சரிண்ணே, என்ன
நான் என்ன சொல்றேன்னா, நான் பைக்கில் இங்கேருந்து வர்றேன், என்ன வந்து நான் நிக்கிறேன், வந்து இறங்குறது தான்.
சரி, ம் ம் சரி, ம் சரி
என்ன இறங்கணும்னா நான் கூப்பிடுறேன் வேணா.
சரி.
ஏன்னா நான் அப்புறம் மயங்கி விழுந்தேன்னா நான் எப்படி வீட்டுக்குள்ள போய் அந்த வம்புழுக்கிற மாரி சீன் பண்ண முடியும்?
ஆமா, அது வராது, நான் அதை யோசிக்கல, சாரி. நான் இல்லைண்ணா இல்லைண்ணா நான் அது யோசிக்கல.
அப்புறம் நீ ஏன் ஏட்டிப்பட்டி அது சொல்கிறேன் கேளு. நம்ம ஆ சரி, இப்போ நான் வந்து வண்டியை வந்து நிப்பாட்டுறேன்.
சரி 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 சரி.
என்ன முன்பாட்டு கதவை திறந்துட்டு உள்ளே போகிறேன், அப்படி வச்சுக்கோ.
ம் ம்
இல்லை இது குழப்பமா உனக்கு?
ஒன்றும் குழப்பம் இல்லைண்ணா. எனக்கு ஒரு ஐடியாண்ணே.
ஏய் நான் சொல்றதை கேளுடா.
அண்ணா முதல்ல நான் சொல்றதை ரெண்டு பேரும் கேளுங்கண்ணே.
இது யாருண்ணா கதையில இல்லாத புது கேரக்டரா இருக்கு, புரியலையாண்ணே?
யாரு? அதுதான் நானும் கேட்கறது. யாரு?
கேட்கணுமே.
ஆ சரி கேளு, யார்
யாருப்பா
அண்ணா தயவு செய்து எனக்காகவும் என் அண்ணனுக்காகவும் வந்து உங்க ஷூட்டிங்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆட்டோல ஏறுங்கண்ணே.
முதல்ல? நீ யாரு? உங்க அண்ணன் யாரு? யாருடா?
தெரியலண்ணா, நீங்களே கேளுங்கண்ணா பதில்.
யாருப்பா?
எங்க அண்ணன் பேரு நான் கடவுள். எங்க அண்ணனுக்கு இன்னொரு செல்ல பேர் இருக்கு, அன்னியன்
என்ன அந்நியன்கிறான், நான் கடவுங்க சினிமா பேரா சொல்லிட்டு இருக்கான்.
அப்படின்னா ஓன் பேர் என்ன?
குணா.
உங்க அப்பா என்ன வெறும் சினிமா டைட்டிலா பேர் வச்சிருக்காரு?
எங்க அப்பா ஒரு சினிமா பைத்தியம். எனக்கும் என் அண்ணனுக்கும் சினிமா பேரா வச்சிருக்காப்புல.
அது சரிப்பா, எங்களை எதுக்கு இப்ப கூப்பிடுற ஆட்டோல?
அண்ணா Thakudu Thakudu YouTube channel உங்களுக்கு தானே?
ஆமா,
இது Rishabha all time pass channel உங்களுக்கு தானே?
ஆமா
அண்ணனுக்கு தான்.
அதனாலதான் உங்க ரெண்டு பேரையும் பார்க்க வந்தேன்.
சேனல் எங்களுதான்ப்பா, நீ எதுக்கு பார்க்க வந்த?
அது ஒண்ணும் இல்லைண்ணே, உங்க ரெண்டு பேர் யூடியூப் சேனலையும் பார்த்துட்டு தான் எங்க அண்ணன் வெறித்தனமான ஃபேன் ஆயிட்டானே.
நமக்கு இப்படி ஒரு ஃபேனா?
தானே
உங்க யூடியூப் சேனல்ல ரெண்டு பேரையும் நடிப்பையும் பார்த்து பார்த்து எங்க அண்ணன் பைத்தியமாவே ஆயிட்டானே.
என்னண்ணா இது, நமக்கு இப்படி ஒரு ரசிகரா?
தானே எனக்கே ஆச்சரியமா இருக்குப்பா.
உண்மையாதான் சொல்றியாப்பா?
உண்மைதானே சொல்றேன். நானும் உங்க ரெண்டு பேரும் நடிப்பையும் பார்த்து பார்த்து எங்க அண்ணன் மாதிரி நானும் வந்துட்டு இருக்கேனே.
பெரிய ஆள் ஆயிட்டோம்டா தம்பி.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
தம்பி நல்லது நல்லது. இந்த மாரி ரசிகர்களை நம்ம உடனே பார்த்தாகணும். ஷூட்டிங்கை நாளைக்கு நான் நாளைக்கு கூட வச்சுக்குவோம்.
ஐயோ நமக்குள்ள ரசிகர்
வா போவோம்.
வாங்க வாங்க
முதல் ரசிகர்ண்ணே.
வாப்பா, எடுப்பா வண்டிய.
வாங்கண்ணே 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 வாங்கண்ணே.
எடுப்பா எடுப்பா எடுப்பா. இந்த ஆட்டம் பாட்டு தானே?
ஆ எடு எடு வண்டிய.
ஆமாண்ணே ஆமாண்ணே, நம்ம ஆட்டோ தானே. வாங்க.
வாங்க ஏப்பா. ஆ வாங்க வாங்க வாங்க. எந்த ஏரியாப்பா?
பாளையம் தானே.
சரி சரி.
போங்க போங்க.
அண்ணே, உங்க நடிப்பையும் உங்க நடிப்பையும் பார்த்துட்டு என்ன மாதிரியும் எங்க அண்ணனை மாதிரியும் இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல நான் நாட்டுல.
ஓ ஆ ஆ
அதாப்பா எங்களுக்கு வேணும்.
இதானே எங்க வீடு. வாங்கண்ணே, எங்க அண்ணன் எங்க அண்ணனை பாத்துருவோம்.
அப்படியா? பா இறங்குப்பா, பார்த்து பார்த்து இறங்கு.
அப்படியா? சந்தோஷம் சந்தோஷம். ஸ்டாண்டுங்க
இந்தாப்பா கேமரா எடுத்து கேமரா எடுத்து.
இதை எடுத்துட்டேண்ணே. என்னப்பா வீடு பூட்டி இருக்கு?
இந்த சாவி என்கிட்ட தானே இருக்கு.
ரசிகரை பார்க்கணும் ரொம்ப ஆர்வமா இருக்கு.
வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்க வாங்கண்ணே.
சந்தோஷம். வாங்க வாங்க.
இதானே எங்க அண்ணன்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய. அண்ணா அண்ணா நீங்க சொன்ன யூடியூப் சேனல் ரெண்டு பேரையும் கூட்டு வந்திருக்கேண்ணே.
உட்கார சொல்லு,
சரிண்ணா. அண்ணா வாங்க உட்காருங்க.
கீழே உட்கார சொல்லு. ஏய் குணா, ரெண்டு பேரையும் பாத்துக்க, வரேன்.
சரிண்ணா பாத்துக்கிறேண்ணா.
நானும் அதானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்க நான் போன ஆளை காணோம்.
தெரியல, உள்ள போனாப்ல எங்கன்னு தெரியல. அட இல்ல, அதானடா சொல்லிட்டு இருக்கேன். இல்ல
ஆ!
நான் யாருன்னு தெரியுமா?
பேரு நான் கடவுள்னு சொன்னாப்புல, செல்ல பேரு அந்நியன்னு சொன்னாப்புல.
இவன் யாருன்னு தெரியுமா?
உங்க தம்பி குணான்னு சொன்னாப்புலண்ணா. வேற எதுவும் எனக்கு தெரியாதுண்ணா. குணா தானே உங்க பேரு? என்ன இவரும் ஒரு மார்க்கமா இருக்காப்புல.
அதெல்லாம் ஒண்ணும் தெரியலடா தம்பி.
என்னன்னு புரியல, எனக்கு தெரியாம வந்து முறைக்கிறாப்புலண்ணா. சத்தம் போடாதீங்கண்ணா.
Rishabha all time pass YouTube channel ஒண்ணு தானே?
ஆமா.
அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
ஆ,
இது ரிஷப ராசிக்காரங்களுக்கு தெரியுமா?
ரிஷப ஆல் டைம் பாஸ்னா தமிழ்ல பல பொழுதுபோக்குன்னு அர்த்தம்பா. ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. நீ கேட்கறத பார்த்தா பயமா இருக்குப்பா.
ஓ அப்படியா? Thakudu Thakudu சேனல் ஒண்ணு தானே?
ஆமாண்ணா.
இது சத்யராஜ் சாருக்கு தெரியுமா?
இவருக்கு தெரியுமா? சத்யராஜ் சாருக்கு தெரியுமா? தெரியாதானே, எனக்கு தெரியாதுண்ணே. ஏதோ அந்த டைட்டில் தகுடு தகுடுன்னு வச்ச தப்பு தானே.
அவர் கண்ணுல மாட்டிடாத.
இனிமேல் உங்க கண்ணிலே நான் மாட்ட மாட்டேனே. என்ன என்னடா இப்படி கொண்டு வந்து என்னை மாட்டி விட்டீங்களாண்ணே?
தெரியலையே, நம்ம சந்தோஷமா தானடா வந்தோம்.
சந்தோஷமா வந்தோம்ண்ணே. என்னோட வயசு மூப்பு தானேண்ணா நீங்க.
எனக்கு என்னடா தெரியும்?
எனக்கு எனக்கு முன்னாடி சேனல் தொடங்கின ஆளு தானே.
ஆமாப்பா, நான் இல்லைன்னு சொல்லல. அவன் சொல்லும்போது சந்தோஷமா தானே கூப்பிட்டான், நமக்கு ரசிகர் இங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி.
இல்லண்ணா, ஐயோ இல்லண்ணா,
டேய் டேய், நம்ம சேனலை பார்த்து இப்படி ஆகி போயிட்டாங்கடா.
பார்க்க ஒரு மாதிரியா இருக்குண்ணே, என்னன்னு தெரியலண்ணா. அடுத்து என்ன போமா?
மெதுவா போயிருவோமா? ஏன்னா மாட்டிட்டானா தொலைச்சுதான் போல இருக்கு. அப்பனா நம்மளுடைய சேனல் இப்படி ஆளுகளை உண்டாக்கி இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம
ஏன்னா பேர் பேரே வித்தியாசமா இருக்குண்ணே. நான் கடவுளுங்கிறானுங்க, அந்நியனுங்கிறானுங்க. தம்பி பேரை கேட்டா குணானுங்கிறான்.
குணாங்கிறாங்க.
அவன் கொஞ்சம் தெளிவா இருந்தான். இங்க வந்து அவங்க அண்ணனை பார்த்து
இல்ல இல்ல, அவன் சொல்லும்போதே சொன்னான், எங்க அண்ணன் மீறி நானும் வந்துகிட்டு இருக்கேன். ஆனா அவன் இந்த அளவுக்கு வர்றதுக்குள்ளேயும் நாம போயிருவோம்.
ஐயோ நம்ப அண்ணா அண்ணா ஐயோ நான் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டேனே. நம்ம சினிமா நம்ம சேனலுக்கு ஒரு ரசிகர் பைத்தியமா இருக்கானோன்னு நம்ம சேனல் நம்ம நடிப்பை பார்த்து பார்த்து பைத்தியமாயிட்டான்னு நினைச்சேனே.
உன்னை விட நானும் தாட்டா தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நான் இந்த வயசுலயே நமக்கு ரசிகர் இருக்கிறான்னு சொல்லி நானும் ஏமாந்துட்டேன்டா.
என்ன முறைக்கிறாப்லானே. போயிடுவோமாண்ணே? வாங்கண்ணா போயிடுவோம்.
எங்கடா போறீங்க? உக்காரு.
ஏய் உட்காரு, என்ன சொல்றத கேளு, உட்காரு.
ஏன் நீ தானே சொல்லி அழைப்பிட்டீங்க எங்க அண்ணன் என்ன ஒரு நடிப்புல பெரிய பைத்தியமா இருக்கான் அப்படின்ட்டு. இப்படி பைத்தியமா இருப்பான்னு எனக்கு தெரியாதையா. ஐயா படம் பார்த்து ஒருத்தன் பைத்தியமாகலாம், எங்க நடிப்பை பார்த்து இப்படி ஒரு பைத்தியமாயிருக்கான்னு சொல்லி ஐயா.
அதுக்கு ரெண்டு பேரும் தான் உங்களை
ஐயோ, என்னையா பண்ண போறீங்க அண்ணா?
இல்லடா, எங்களை ஆளை கொடுக்கப்பா, நாங்க வர்றோம்.
எப்படி போறது ஐயா? இந்த மாதிரி உங்க
வா.
ஏய் உக்காரு.
மூஞ்சில முடிக்கணும் அண்ணா.
காதுல பூ வச்சுக்கிட்டு பைத்தியக்கார மாதிரி பைத்தியக்காரத்தனமா நடிச்ச பை நீதானடா?
ஆமா ஆமாம்பா, ஆமா.
மாட்டு சாணத்துல கத்திய குத்தி சாணம் பிடிச்சவன் நீதானடா?
ஆமா அம்மண்ணா அம்மண்ணா
அதெல்லாம் ஒரு நடிப்புப்பா.
ம்
அண்ணா, அவர் சேனலுக்கு அவர் நடிச்சாருண்ணே, என் சேனலுக்கு நான் நடிச்சேண்ணே. இதெல்லாம் நடிப்பு தானே, இதை ஏன்னா நீங்க பெருசா எடுத்துக்கிறீங்க?
எந்திரிங்க. உங்க ரெண்டு பேரோட நடிப்பை பார்த்தா நான் பைத்தியக்காரனா சுத்திட்டு இருக்கேன். ஊருக்குள்ள எத்தனை பேரை பைத்தியமா சுத்திட்டு இருப்பீங்க நீங்க. இனிமே நடிப்பீங்களா?
இல்லண்ணா, நான் நடிக்க மாட்டேன், நான் நடிக்க மாட்டேன்.
நடிப்பீங்களா?
அம்மா அண்ணா அடிக்காதீங்கண்ணா, அண்ணா அடிக்க, அண்ணா என்னை விட்டுட்டு போயிட்டீங்களா அண்ணா, அடிக்காதீங்கண்ணா அண்ணா.
எல்லாம் கையால் அடிச்சா பத்தாது. இது வரேன். ஹேய், ஹேய், ஹேய்.
இந்த குணான்னு ஒருத்தன் வந்தானே, அவன் தான் முத்தின பைத்தியமா இருப்பான் போல இருக்கு.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நில்லுண்ணே நில்லுண்ணே நில்லுண்ணே.
அண்ணா சொன்ன
இந்த ரிஷபம் ஆல் டைம் பாஸ்ன்னு ஒரு சேனல் ஒன்று வச்சிருக்காங்க.
அண்ணா,
Thakudu தகுடுன்னு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அவங்கள எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? எங்களை பக்கத்துல.
ஐயோ எனக்கு தெரியாதுண்ணா. அவனாவது ஆள் தெரிஞ்சு ஆட்டோல அழைச்சிட்டு போனான், இவன் ஆள் தெரியாம தேடிக்கிட்டு இருக்கான்.